கோவையில் பல்வேறு இடங்களில் பெய்த மழை கோடை மழையால் மாநகரம் முழுவதும் குளிர்ச்சியான நிலை ஏற்பட்டதால் பொதுமக்கள் மகிழ்ச்சி. கோவையில் கடந்த சில நாட்களாக வெயில் வாட்டி வதைத்து வந்த நிலையில் தற்பொழுது கோடை மழை தொடங்கியுள்ளது. இந்நிலையில் கோவையில் இன்று மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் அறிவிப்பு வெளியிட்டிருந்தது. மாலை நான்கு மணி முதலே வானம் மேகமூட்டத்துடன் காணப்பட்ட நிலையில் சிறிது நேரத்தில் நகரின் சில இடங்களில் மிதமான மழை பொழிய துவங்கியது. அதன்படி கோவை பீளமேடு, மசக்காளி பாளையம், போத்தனூர் உள்ளிட்ட பகுதிகளில் லேசான மழை பொழிந்தது. அதேபோல சிங்காநல்லூர் பகுதியில் மிதமான மழை, காந்திபுரம் நூறு அடி ரோடு, உக்கடம், குனியமுத்தூர், காந்திபுரம் டவுன்ஹால் உள்ளிட்ட மாநகர பகுதியில் திடீரென மழை பெய்தது. இதனால் மாநகரம் முழுவதும் கோடை வெப்பம் தணிந்து குளிர்ச்சியான நிலை ஏற்பட்டது. திடீரென பெய்த மழையால் மக்கள் மகிழ்ச்சி அடைந்தனர்.
பார்த்தீங்களா
வெளியில போனேன் வெளில போனேன்.
சார்? போய் வந்து மழை பிடிச்சி அப்படியே வந்துட்டீங்க, ரிட்டர்ன் வந்துட்டீங்களா? இப்போதான் சார் ஒரு இருபது நிமிஷம் முன்னாடியே பூரா ஃப்ரீயாக இருந்தது. ஆல்மோஸ்ட்
எதுவுமே.
நானும் கணபதியிலேருந்து வரும்போது மழையில காந்திபுரத்தில் லைட்டாக ஸ்டார்ட் ஆச்சு, நல்லா இருக்குது. அதை குத்து விட்டுட்டு சார் அன்னைக்கு.
கிளம்பிட்டாங்க. எல்லாம் போயிட்டாங்க. சரி.